Hello, welcome to Curious Darius. Welcome to my channel.
நான் இப்போவே வந்து என்னோட குழந்தைக்கு சிறுதானியத்தை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இப்போவே சிறுதானியம் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து குதிரைவாலி dosa பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். இதுக்கு வந்து குதிரைவாலி அரிசி, கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி நல்லா கொர கொரப்பான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதில் வந்து நம்ம இப்போ dosa ஊற்றி கொடுக்கலாம். நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு இப்போ இருந்து சிறுதானியத்தை ஆரம்பிச்சிருங்க. என் மகனுக்கு வந்து டுவெண்ட்டி மந்த்ஸ் ஆகுது, ரெண்டு வயசு ஆக போகுது. நான் இப்போவே வந்து அவனுக்கு எல்லா சிறுதானியத்தையுமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். நீங்களும் வந்து இதே மாதிரி ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு சின்ன சின்ன சிறுதானியங்களை அறிமுகப்படுத்துங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி அறிமுகப்படுத்துங்க. டெய்லியுமே இட்லி dosa மாவே கொடுத்துட்ருக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டும் அப்பப்போ ஆட் பண்ணி.
Bye.